ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. Seeman அவர்களை பத்தி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து பேச போறோம். என்ன அப்படின்னா, பல காலமா சீமான் அவர்களுக்கு வந்து பலம் இருக்குதா, அவருடைய கட்சிக்கு வந்து பலம் இருக்குதா, இவ்வளவு ஆட்கள் இருக்காங்க உண்மையிலேயே, ஆனா பலம் வாய்ந்த கட்சி தானா? ஏன்னா நாம் நம்ம வந்து பெரிய அளவுல அவங்களுடைய சின்ன சின்ன போராட்டங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா பெரிய அளவுல இதை வந்து நம்ம கேள்விப்படலை. ஆனா வெளியில வந்து அவரு அப்படி டெரரு அப்படி இப்படின்னு நம்ம பேசுறோம். இன்னைக்கும் அவரை வந்து நிறைய பேர் வந்து டம்மி பீஸு அப்படி இப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு உண்மையிலேயே பலம் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த யோசிச்சுட்டு இருந்த ஒரு ஆட்கள்ல நானும் ஒருவன். இப்போ இடையில நடந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி என்ன அப்படின்னா, வருண்குமார் எஸ்பி அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் நடந்த ஒரு மோதல். அந்த மோதல்ல வந்து இப்போ எஸ்பி அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மாவட்ட காவல்துறையில மேல்மே மேல்மட்ட பதவியில இருக்கிறவங்க. அவங்களுடைய ஆர்டரின் பேரில் தான் இங்க எதுனாலும் நடக்கும், அவங்களுடைய கவனிப்பு இல்லாம இங்க எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க. ஓகே, அவங்க நினைச்சா சீமானுடைய தம்பிகளை என்ன வேணாலும் செய்யலாம். ஏற்கனவே நிறைய செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, நமக்கு தெரியாது, தெரியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஓகே, சொல்றாங்க, நமக்கு தெரியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இப்ப வருண்குமார் அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ பொதுவாக நமக்கு ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆகுது அப்படின்னா என்னன்னா, முதல்ல வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு போவோம், ஸ்டேஷன்ல பேசப்படும், பேசி அங்கேயே சமரசம் பண்ணப்பட்டு முடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அது அதோட முடிஞ்சுச்சு. இல்லை ஸ்டேஷன்ல பேசி முடியலை, இன்னும் பிரச்சனை பெரிய அளவில் இருக்கு அப்படின்னா அது வந்து கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டுல தனக்கு நியாயம் வேணுங்கிறவங்க தான் கோர்ட்டுக்கு போவாங்க. அந்த எதிர்பார்ட்டி போகாது. எதிர்பார்ட்டி இல்லைன்னு ஏ அப்படின்னு இருக்கவங்க வந்து என்ன ஒன்னால முடிஞ்சதை பாத்துக்க அப்படிங்கிற பார்க்கும்போது இங்க ஸ்டேஷன்லேயே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற போது கோர்ட்டுக்கு நம்ம வந்து போறோம். இப்போ நான் ஒரு சாமானிய மனிதனாக தான் பாக்குறேன். இதை வந்து இல்லை இல்லை இதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குது, அவர் ஒரு கட்சி லீடரு இப்படி இப்படின்லாம் நான் யோசிக்கல. ஒரு சாதாரண மனிதனா பார்க்கும்போது ஒரு டிஎஸ்பி நாம நினைக்கிற டம்மி பீஸ்ன்னு நீங்க சொல்ற சாதாரண மனிதனா இவருக்கு பவர் இருக்கான்னு நம்ம நினைக்கிற அந்த சீமான் அவர்களுக்கு அவர்களுக்காக கோர்ட்டுக்கு போய் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காருன்னு ஒரு விஷயத்த நினைக்கும் போது அப்போ அந்த மனுஷனுக்கு உண்மையிலே பவர் இருக்குது அப்படிங்கிறது தான் புலனாகிறது. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் புலனாகிறது. ஏன்னா கோர்ட்ல போய் ஒரு எஸ்பி வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சீமான் அவர்களுடைய பேட்டியை கூட பார்த்தேன், பயங்கரம், ஒரு துளி பயமே இல்லை, ஆஹ் ஒரு துளி பயம் இல்லை, முடிஞ்சதை பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. சரி, இவங்களுக்குள்ள நடந்த மோதல்கள்ல வந்து சில சில விஷயங்களை நான் கவனிச்சேன். அந்த விஷயத்தை கவனிக்கும் போது ஒரு விஷயம் எனக்கு வந்து இது தவறு தான் அப்படின்னு வந்து பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள என்ன மோதல்னு எனக்கு வந்து தெரியாது. ஆஹ் அவரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து எதிர்கட்சியினுடைய தூண்டுதலின் பேரில் பண்றாங்க, அதுக்காக தேவையில்லாம வந்து நம்ம தம்பிகளை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, அதனால வந்து நம்ம அதுக்கு நம்ம எதுவுமே பண்ணல, சட்ட ரீதியா தான் போயிட்டு இருக்கிறோம், யாரோ ஒரு ஃபேக் ஐடி மூலமா தான் இவங்க வந்து ஒரு வீடியோ போட்டு இப்படி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சீமான் தம்பிகளை பொறுத்தவரை எனக்கு நான் தெரிஞ்சு பழகுன வரைக்கும் அந்த அளவுக்கு மோசமா போகக்கூடியவங்க யாரும் இல்லை. ஓகே, சீமான் கொடுக்குற தைரியத்துல சீமான் அவர்கள் பேசுற பேச்சுல வீறு கொண்டு எழுந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் ரவுடிசம் பண்ணியிருக்கலாம். ஆனா அப்படி நாம் தமிழர் கட்சியில ரவுடிசம் பண்ற யாரையும் நான் பார்க்கல, இது வரைக்கும் பார்க்கல, கேள்விப்படவும் இல்லை. அந்த ஒழுக்கத்தா ஒழுக்கமா இருக்கணும், தமிழுக்காக வீறு கொண்டு எழணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில உள்ள சகோதரர்களை பார்க்கிறேன், சீமான் அவர்களுடைய இதை பார்க்கிறேனே தவிர மற்றபடி இந்த ரவுடிசம் மாதிரி எப்படிலாம் பண்ணுவாங்களான்னு எனக்கு தான் நான் பண்ணியிருந்தா நமக்கு அது தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அவங்க எஸ்பி அவர்கள் வந்து ஏதோ வட மாநிலத்துக்கு ஊபியா உத்தரப்பிரதேசா எங்கேயோ போகும்போதோ இல்லை சத்தீஸ்கரா ஏதோ ஒரு இடத்துல ஒரு மேடையில வந்து சீமான் அவர்கள் வந்து இங்க வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு திரியிறாரு அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் அது தேவையில்லாதது இல்லை. வெளி மாநிலம் அங்க போய் சீமான் அவர்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, ரைட்? அவசியம் இல்லை. பிரிவினைவாதம் பத்தி இது பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் அவங்க ஒரு எஸ்பி, மிகப்பெரிய மாவட்ட காவல்துறை மொத்த கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு பெரிய மேல்மட்ட பதவியில் இருக்கிறவங்க, அவங்க இப்படி பேச வேண்டிய அவசியம் இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஆனா அவங்க நினைச்சா இருந்தா வேற வழியில மூவ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா கோர்ட்டு நாடிக்காங்க போது இந்த மனுஷன் உண்மையிலேயே ஏதோ இருக்கு, கொஞ்சம் பவர் இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு புலனாகிறது. ஓகே, டன்னு. சரி, அப்ப நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் சப்போர்ட்டா அப்படின்னு டக்குன்னு வர்றாதீங்க. நான் அன்னைக்கு சீமான் மட்டும் அவர்களை மட்டும் பேச போகல, மற்ற விஷயங்களையும் பற்றி தான் பேச போறோம். சீமான் அவர்களுக்கு நீங்க சப்போர்ட்டா, சீமான் கட்சியா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்கறாங்க. லாஸ்ட்ல நான் ஒரு ப்ராஜெக்ட் போகும்போது கூட நீங்க சீமான் சகோதரர் தானே அப்படின்னு ஒருத்தர் கேட்டாரு. இல்ல, சீமானை பத்தி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னாரு. ஏதாவது இருந்தா நான் பேசுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் திங்க் பண்ற விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். அரசியல் ஏன் பேசுற, மற்ற விஷயங்களை ஏன் பேசுறேன்னு சிலர் கேட்குறீங்க. நான் ஃபிட்னஸ் பத்தி சொல்லி தரதுக்காக யூடியூபுக்கோ இதுக்கோ வரல. மக்கள் மத்தியில் ஒரு சின்ன விழிப்புணர்வையும் நம்ம மனசுல தோன்ற நல்ல விஷயங்களையும் கொண்டு சேர்க்கறதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக தான் இந்த ஃபிட்னஸ் என்னுடைய உடம்பு அப்படிங்கிறத பயன்படுத்துறேன். இந்த உடம்பை பார்த்து ஆ ஓகே சூப்பர் என்னமா பண்றான்டா இவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உள்ள வரும்போது என்னால் முடிஞ்ச இந்த சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் உங்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பேன். அதுதான் என்னுடைய முதல் நோக்கம். ஓகே டன், அதை தான் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபிட்னஸ் பற்றி சொல்லி தரதுக்கு, என்னோடைய சூப்பராக சொல்லி தரதுக்கு இதே யூடியூப்ல நிறைய சகோதரர் இருக்காங்க. நான் ஃபிட்னஸ் பற்றியும் சொல்றேன், ஆனால் இதோடய சூப்பராக சொல்லி தரதுக்கு, அதை மட்டுமே சொல்லி தரதுக்கு எக்கச்சக்கமான சகோதரர்கள் இங்கே இருக்காங்க. அதுல நல்ல ஃபிட்டா தன்னை உருவாக்கி இருக்கிற ஒரு ட்ரைனரை வந்து நீங்க ஃபாலோ பண்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது. மற்றபடி நல்லது சொன்னா யார் சொன்னாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஓகே, இப்போ சீமான் வந்து ஏன் வந்து நான் சப்போர்ட் பண்றேனான்னு கேட்டா இல்லை. நான் வந்து தமிழுக்கு சீமானுக்கு முட்டு கொடுக்குறீங்களான்னு கேட்டா சத்தியமா இல்லை. நான் என் தமிழுக்கு முட்டு கொடுக்குறேன்னு சொல்லலாம். முட்டுன்னா என்ன? தூண். என் தாய் தமிழ், என் தாய், என் தாய், என் தாயை தாங்க வேண்டியது என்னுடைய கடமை. என்னடா தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருக்கேன்னு இங்க நிறைய தமிழர்களே கேட்கறான். அது ஏன்னு எனக்கு புரியல. மலையாளி அந்த மலையாளி மலையாளி எவனா பேசினா விட்டு கொடுக்க ஒருத்தன் கூட கிடையாதுப்பா. கன்னடிகால கன்னடா கன்னடான்னு பேசினா கன்னடகாவா அதை ஏன் நீ கன்னடா கன்னடா கேட்கிற ஒருத்தன் கிடையாதுப்பா. அந்த அளவுக்கு அவன் மொழி மேல அவன் கொன்ற பற்றால் தான் அவன் மரபையும் அவன் பாரம்பரியத்தையும் அவன் இடத்தையும் அவன் நிலத்தையும் இன்னும் அவன் பாதுகாத்துட்டு இருக்கான், இன்னும் வளர்ந்துட்டு இருக்கான், இன்னும் வளருவான். மற்ற வட மாநிலங்களை விட்டுருங்க, இந்த இடங்களை சொல்றேன். ஆனா தமிழ் தமிழ்னு பேசினா தமிழனே ஏன்டா தமிழ் தமிழ்னு பேசுறேன்னு கேட்கும் போதே நீ உன் மரபை விட்டுருவ, உன் மொழியை விட்டுருவ, உன் நிலத்தினுடைய வளங்களை விட்டுருவ, ஒன்னே நீ இழந்துருவ. நாள் போக்குல இது தமிழ் நிலமா இருக்காது. யாருடைய இப்பவும் யாருடைய நிலமோ தான் இருக்குது. என்னைக்கோ தமிழர்கள் ஆட்சி புரிஞ்சாங்க, அதுக்கு பிறகு வேற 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 அரசுகள் வந்துச்சு, அதுக்கப்புறம் ஆட்சி புரிஞ்சு, அப்புறம் வெள்ளைக்காரன் வந்தான், அதுக்கு பிறகு இன்னும் தமிழனை தமிழை ஆளவே இல்லை. அதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஆண்டு இருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு எப்படியோ செழிச்சு வளர்ந்துருக்கும்னு தோணுது. ஓகே, என்ன பாத்தீங்கன்னா மலையாள தேசத்துல போய் ஒரு தமிழன் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு வென்று முதலமைச்சராவோ இல்லை ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவோ ஆக முடியாது. அதுக்கு அவங்க அந்த வழிமுறையை வைக்கல. கனடாவில வைக்கல, வேற இதுலயும் வைக்கல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் வேற இடம் ஸ்டேட்ல இருந்து வர்றவங்க இங்க வந்து தமிழ் மொழியை பத்தி பேசிக்கிட்டு மட்டும் டக்குன்னு ஜ ஜங்குன்னு ஏறி உட்கார்ற ஒரு ஒரு மோசமான நிலைமை இங்க வந்து வந்து நடந்துகிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்க தான் செய்யறோம். இன்னொன்னு தமிழ் தமிழ்னு சொன்னா அப்படியே அப்படி அவங்க ஆளும்போது தமிழை ஊட்ட வேண்டிய அவசியம் கிடையாது பெருசா. நீங்களும் தமிழை மறந்துடுவீங்க கூடிய சீக்கிரத்துல. ஆனா இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து தமிழ் மக்கள் மத்தியில, தமிழ் இளைஞர்கள் மத்தியில தமிழினுடைய ஒரு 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 உணர்வை வந்து அதிகப்படுத்தி விட்டுருக்கிறது வந்து எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம். அதனாலதான் சில நேரங்கள்ல அவரை பத்தி பேசுறேன். மற்றபடி அவர்கிட்டையும் எனக்கும் அவர்கிட்ட பிடிக்காத நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இன்னும் முழுமையா அவருக்கு சப்போர்ட் பண்ணாததுக்கு காரணம் என்னன்னா, வெளியே இருந்து பார்க்கணும், இன்னும் இதெல்லாம் சரியா இருக்கா தப்பா இருக்கா. நம்ம வந்து பிற்காலத்துல ஐயோ தவறா இறங்கிட்டோமோங்கிற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. அதனால தெளிவா இருக்கணும். இப்ப தவெக வந்திருக்காங்க, விஜய் தளபதி அவர்கள் வந்திருக்காங்க, மேடையில நல்லா பேசுனாங்க. அவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அதை பத்தி நான் ஆல்ரெடி பேசியிருந்தேன். அவர் இப்போ உங்க எலெக்ஷன்ல இருந்தா கூட அவர் ஜெயிப்பாரு, அவரு நிக்கிற இடத்துல அவர் ஜெயிப்பாருன்னு சொல்லியிருந்தேன். ஆனா ஒரு தலைவனா இருக்கும் போது அவர் வந்து சீமான்ட்ட இருந்து சில விஷயங்களை கத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு தலைவனா இருக்கும்போது அந்த தலைவன் அடிக்கடி தன்னுடைய தலைமையில தன்னுடைய தலைமையில ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன குழுக்களை சந்திச்சு பேசி ஒருங்கிணைத்தல், இதெல்லாம் நிறைய பண்ண வேண்டியது. ஒரு தலைவன்கிற போது பெரிய பொறுப்பு, அதுக்கு நிறைய வேலை செய்யணும். அந்த வேலையை அவர் இறங்கி செய்யணும். அதை விட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து நீங்க செய்யுங்கன்னு சொல்லி விடுறது வந்து அது ஒரு தவறான போக்கு. புஸ்ஸி ஆனந்த் யாருன்னே தெரியாது. விஜய் அப்படின்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னா அவர் பேர்ல இப்போ வந்திருக்கிற புஸ்ஸி ஆனந்த் யாரையுமே தெரியாது. அவர் கூட இருக்கிறதுனாலதான் புஸ்ஸி ஆனந்துங்கிறத தெரியுது. அவருடைய குணம் என்னன்னு தெரியாது, என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியாது நமக்கு. ஓகே, அவரை வச்சு இந்த மக்கள் அவரை தளபதியை விரும்பல. தளபதி ஒருத்தருக்காக மட்டுமே இவ்வளவு மக்கள் அவரை விரும்புங்கிற போது அவர் இன்னும் இறங்கி உண்மையான ஹீரோயிசத்தை காட்டினார் அப்படின்னா அவருடைய கட்சி வளரலாம். நிறைய நல்லது செய்வேன்னு சொல்றாரு, இப்பவே செய்ய ஆரம்பிச்சா வெறும் பணம் பொருள் கொடுக்கறது வந்து உதவி கிடை செய்யறது கிடையாது. நான் ஆல்ரெடி செய் இறங்கி செய்யுங்க, அப்பப்போ நிறைய போராட்டங்களை முன்னெடுங்க. உங்களால நீங்க ஆட்சியில வர்றதுக்கு முன்னாடியே உங்களால என்னென்ன செய்ய முடியும்னு பாருங்க. நம்ம சகோதரர்களை வழி நடத்துறதுக்கு என்னென்ன செய்ய முடியும்னு பாருங்க. கடைசியா ஆளுநரை போய் பார்த்த விஷயம் வந்து உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட். அந்த சட்டங்கள் கடுமையாக்க போடணும், அந்த மாணவியினுடைய மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு மிகப்பெரிய அளவுல ஆக்ஷன் எடுக்கப்படணும்னு அவர் பேசின விஷயத்துக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஓகே, டன்னு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து செஞ்ச விஷயமும் உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் பண்ண வேண்டிய விஷயம். என்ன காரணம்னா, நிறைய பேர் அவர் சாட்டையடி பண்ணாரு, நான் இனி செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ட்ரோல் பண்றாங்க. ஆனா நான் ட்ரோல் பண்ண விரும்பல. என்ன காரணம் அப்படின்னா, நாம எதுவுமே செய்யாத போது அந்த மனுஷன் ஏதாவது ஒண்ணு செய்யறாரு, ஒரு விழிப்புணர்வை. இதே மாதிரிதான் முன்னாடி நடந்துச்சு. ஏன் காந்திஜி மட்டும் நான் வந்து ஆஹ் என் மக்களுடைய தேசம் இப்படி இருக்கு, அதனால வந்து நான் இப்படிதான் இவ்வளவுதான் இனி ட்ரெஸ் பண்ணுவேன்னு போடும்போது அதை கை தட்டி வரவேத்தீங்க. இன்னைக்கு அவர் மட்டும் நான் செருப்பு போட மாட்டேன் இந்த விஷயம் நடக்கிறது வரைக்கும் சொன்னா சிரிக்கிறீங்க. ஏன்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, உங்களுக்கு வந்தா ரத்தம், இன்னொருத்தருக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற மாதிரியா? அப்படி கிடையாது இல்ல. நமக்காகத்தானே ஒரு மனுஷன் இப்படி செய்யணும்னு நினைக்கிறான். ஏதோ ஒண்ணு, அது அட்வர்டைஸ்மெண்ட்டோ இதுவோ, ஆனா தன்னை வருத்திக்கிறானா இல்லையா அதை தான் பார்க்கணும். அதுவும் பொது நலத்துக்காக தன்னை வருத்திக்கிறானா இல்லையா, அந்த வகையில அவருக்கும் ஒரு ஹேட்ஸ்அப். அதுக்கு பிறகு டிஎம்கே ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டா ரொம்ப மோசம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அது எதிர்கட்சிகள் எல்லாமே இல்லை. ஏன்னா எல்லா ஆட்சியிலையும் எல்லா விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும். நாளைக்கு சீமான் அவர்கள் வந்தால் தவறுகள் நடக்காதான்னு கேட்டா இல்லை, நடக்கும். ஆனா அப்போ அவர் வந்து நான் சட்டங்களை வந்து கடுமையாக்குவேன்னு சொல்லுவது வந்து சிறப்பான வரவேற்பா இருக்குது, பார்க்கலாம். டிஎம்கே ஆட்சியிலையும் ஓகே பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு பரவாயில்லப்பா, உண்மையிலேயே பரவாயில்ல, சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த பொங்கல் பரிசை கட் பண்ணது ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆஹ் பாவம் தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, நமக்கு சும்மாவே கிடைக்காது. ஆனால் மற்ற தாய்மார்களுக்கு கிடைக்கலைங்கிறது ஒரு சங்கடமான ஒரு விஷயம். மற்றபடி அவங்களுக்கு வந்து நான் டிஎம்கே பொறுத்தவரை அவங்க வரக்கூடாது, இதுன்னா தமிழன் தமிழனா ஆளணுங்கிறது ஓகே. ஆனா கருணாநிதி அவர்களுடைய பங்கு வந்து தமிழுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழ்ல அவர்கள் ஆற்றிய பங்கு வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு திருவள்ளுவர் சிலை திறந்து வச்சிருக்கு, திருவள்ளுவரை நம்ம என்னைக்குமே மறக்காம இருக்க அந்த சிலையை திறந்து வச்சிருக்கு, அதெல்லாம் பெரிய விஷயம். ஓகே, அவரே மாதிரி நம்ம கருணாநிதி அவர்களை மாதிரியே தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத, ஏன்னா பெரிய அளவுல கால் ஊண்டிட்டாங்க அவங்க. அப்போ ஊண்டிருக்கும் போது அவங்க இன்னும் நிறைய செஞ்சா அந்த மக்கள் வரவேற்பாங்க. ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து அவர்களுடைய உண்மை எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரத்த வரைக்கும் நல்ல மனிதன், நல்ல மனிதர், ஆஹ் ரொம்ப பார்ஷியாலிட்டி பார்க்காத ஒரு மனிதர். ஓகே, ரொம்ப பார்ஷியாலிட்டி பார்க்காத ஒரு மனிதர். அவருமே வந்து கொஞ்சம் இறங்கி இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன ஒரு இது இருக்கோ அதை விடையும் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பெரிய அளவுல ஒரு பட்டாளம் இருக்கு, அவருடைய பவர் அவ்வளவு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல அவர் இன்னும் இறங்கி செயல்பட்டாரு. இறங்கி என்னடா செயல்படணும் அப்படின்னா நிறைய இருக்குது, நிறைய நிறைய இருக்குது. ஓகே, நான் இப்ப நடந்த இந்த இதுக்காக வந்து அவரே அடிக்கடி அங்கங்க போய் பார்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கலாம், என்ன ஏதுன்னு கேட்கலாம். இப்படி இறங்கி அவருடைய தலையீட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அவரை சீரியஸா கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம செயல்பாடுகள் தான், நம்ம செய்யற விஷயங்கள் தான் மக்கள் மத்தியில் நம்மளை கொண்டு போய் சேர்க்குங்கிறதுக்கு வந்து கரெக்டான உதாரணம் கருணாநிதி அவர்கள். ஏன்னா அவருடைய கதைகளையும் அவருடைய போராட்டங்களையும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதுக்காக இல்லை, அதான் திருப்பியும் சொன்னேன், எதுக்கா இருந்தாலும் பொது சுயநலம் இல்லாம பொது நலத்துக்காகத்தானே தன்னை அர்ப்பணிக்கிறதுக்கு இறங்குனாங்க அப்படிங்கிற விஷயத்துல நம்ம அவங்க எல்லாருமே வந்து பாராட்ட தான் செய்யணும். அதே மாதிரி அவருடைய வழிகாட்டுதல் அவருடைய பேர பிள்ளைகளும் அவருடைய மகன்களும் நடந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். பார்ப்போம். அரசியல் பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அரசியல் ஏன் பேசுற அப்படின்னா அரசியலும் சமூக அக்கறையும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இதை விட முக்கியமா இந்த அரசியல் வந்து முந்நூறு கோடி போட்டு அறுநூறு கோடி எடுக்கிற ஒரு பிஸ்னஸ் ஆகி போயிட்டு இருக்குது. பல கோடிகள் அங்க புரண்டுகிட்டு இருக்குது. அது எல்லாமே மக்கள் பணம். அது சமுதாயத்துல இறங்கிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்னு, இன்னும் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியை வந்து வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்றாங்க. ஜிஎஸ்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ டாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அந்த டாக்ஸ் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொசைட்டில, நம்ம நாட்டிலேயோ நம்ம இடத்துலயோ இருக்கக்கூடிய எல்லா ரோடுகள் சரி பண்றது, கம்பு இது இணைக்கிறது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது, அப்புறம் வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அப்புறம் கவர்மெண்ட் ஆஃபீஸை பராமரிக்கிறது. கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்படின்னாலே மக்கள் தான். மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யறதுக்காகத்தான் அந்த டேக்ஸ்.
நம்மள்ட்ட இருந்து நம்ம எல்லார்ட்டையும் இருந்து ஒரு ரூபா ஒரு ரூபா வசூலிச்சு அதுல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு கோடி ரூபா வச்சு எல்லாருக்கும் எல்லாம் செய்யறது தான் வந்து இந்த டேக்ஸுங்கிற மெத்தடு. ஆனா வருஷா வருஷம் டேக்ஸ் கூடுறது தவிர வாழ்க்கை தரமும் வாழ்வாதாரமும் அப்படியே தான் இருக்கு. கிடக்கிற ரோடு அப்படியே தான் கிடக்கு, ஒட்டு மட்டும் தான் போடுறாங்க. டேக்ஸ் மட்டும் கூடிக்கிட்டே இருக்கு, பணம் எங்க போகுது? அங்கங்கே பொட்டி மாறுதே தவிர வேற ஒண்ணும் நடக்கலை. இதுதான் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுக்குத்தான் வரக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் மக்களுக்காக செயல்படுற ஆட்சியாளர்களா இருக்கணும். தனக்கு கிடைக்கிற சம்பளத்தை தவிர மத்த பொட்டி மாத்துறதையோ கிட்டி மாத்துறதுலயோ மைண்டை செலுத்துற ஆட்சியாளர்களா இருக்கக்கூடாது. அட் the same time ரொம்ப முக்கியமானது மக்கள் மாறணும். மக்கள் வந்து அவங்க கொடுக்குற ஐநூறு ரூபாக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஓடாம இந்த இந்த என்ன சொல்றது, இவங்களே கொண்டு பொட்டியை கொடுத்து அவங்கள தவறான வழியில நடத்தாம மக்கள் நேர்மையானார்கள் என்றால் ஆட்சியாளர்களும் நேர்மையாவார்கள். ஆட்சியாளர்கள் நேர்மையாக ஆரம்பித்தால் மக்களும் நேர்மையாக ஆரம்பிப்பார்கள்ங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதோடு இன்னைக்கு வந்து முடித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் Rajabaron. Bye bye.